வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். உள்ளூராட்சி சபைகளில் தமிழரசு கட்சி ஆட்சி அமைப்பதற்கு ஒத்துழைப்பு வழங்க எதிர்பார்த்துள்ளதாக தமிழீழ மக்கள் விடுதலை கழகத்தின் தலைவர் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் தர்மலிங்கம் சித்தார்த்தன் தெரிவித்துள்ளார். அதேபோன்று தமிழரசு கட்சியும் சில சபைகளை விட்டுக் கொடுத்து ஏனைய தமிழ் கட்சிகள் ஆட்சி அமைப்பதற்குரிய வழிவகைகள் தொடர்பில் ஆராய்வதாக தர்மலிங்கம் சித்தார்த்தன் குறிப்பிட்டார். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் தலைவர்களுடன் இலங்கை தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். இந்த சந்திப்பை அடுத்தே தர்மலிங்கம் சித்தார்த்தன் ஊடகங்களுக்கு இந்த விடயங்களை குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாணம் கந்தரோடையில் உள்ள முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சித்தார்த்தனின் இல்லத்தில் குறித்த சந்திப்பு நடைபெற்றுள்ளது. இதேபோன்று நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களான த சித்தார்த்தன், சுரேஷ் பிரேமச்சந்திரன், மு சந்திரகுமார் உள்ளிட்டோரும் கலந்து கொண்டனர். உள்ளூராட்சி சபைகளில் ஆட்சி அமைப்பது தொடர்பாகவும் எவ்வாறு செயல்படுவது என்பது தொடர்பாகவும் இதன்போது கலந்துரையாடப்பட்டுள்ளது. கொள்கை ரீதியாக தமிழ் கட்சிகள் அனைத்தும் ஒரே நிலைப்பாட்டில் உள்ளதாக தர்மலிங்கம் சித்தார்த்தன் கூறியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. டெங்கு மற்றும் சிக்கின்குனியா நோய் தொடர்பில் மிகுந்த அவதானம் செலுத்துவதுடனும் குறித்த நோய்களை கட்டுப்படுத்துவதற்கு நீண்ட மற்றும் குறுகிய கால திட்டம் ஒன்றை தயாரிப்பதில் கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாக சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்த வருடத்தில் இதுவரையான காலப்பகுதியில் மாத்திரம் பதினெட்டாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஒன்பது டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாக டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. அதே நேரம் மழையுடனான வானிலையினால் டெங்கு நோய் பரவல் அதிகரிக்க கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி கொழும்பு, கம்பக, களுத்துறை, மாத்தறை, காலி, மாத்தளை, மட்டக்களப்பு, இரத்தினபுரி மற்றும் கண்டி ஆகிய மாவட்டங்கள் டெங்கு அபாயம் மிக்க மாவட்டங்களாக அறிவிக்கப்பட்டுள்ளன. இதேவேளை கடந்த சில மாதங்களாக நாட்டின் பல பகுதிகளில் சிக்குன்குன்யா virus தொற்றின் பரவல் அதிகரித்துள்ளதாகவும் சுகாதார அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. நுளம்பு பெருகும் இடங்களை கண்டறிந்து அதனை சுத்தமாக வைத்திருப்பதுடனும் நுளம்பு கடியிலிருந்து பாதுகாத்துக் கொள்ளும் வகையில் உடல் முழுவதையும் மூடும் வகையிலான ஆடைகளை அணியுமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. காய்ச்சல், தலைவலி, தசை மற்றும் மூட்டு வலி, குமட்டல் மற்றும் வாந்தி, தோலில் சிவப்பு புள்ளிகள் மற்றும் இரத்தப்போக்கு ஏற்பட்டால் உடனடியாக வைத்தியரை நாடுமாறு சுகாதார அமைச்சு அறிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
முப்பத்தி ஐந்து உள்ளூராட்சி சபைகளுக்கான தவிசாளர் உள்ளிட்ட பதவிகளுக்கான உறுப்பினர்களை தெரிவு செய்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக இலங்கை தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். வவுனியாவில் இடம்பெற்ற கட்சியின் அரசியல் குழு கூட்டத்தின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி மன்றங்களில் அதிகளவான ஆசனங்களை பெற்றுள்ள கட்சிகளுக்கு அங்கு ஆட்சி அமைக்கும் உரிமை உள்ளது. எனவே பெரும்பான்மையான ஆசனங்களை பெற்றுள்ள சபைகளில் தங்களது தரப்பில் தவிசாளராக முன்னிலைப்படுத்தப்படுகின்ற உறுப்பினரை ஏனைய தமிழ் கட்சிகளும் ஆதரிக்க வேண்டும் என கோரப்படும் எனவும் இலங்கை தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. சந்தையில் முட்டையின் விலை வீழ்ச்சி அடைந்துள்ளதாக நுகர்வோர் கூறுகின்றனர். இதன்படி பல பகுதிகளில் முட்டையின் விலை இருபது ரூபாய் முதல் இருபத்தி நான்கு ரூபாய் வரையில் விற்பனை செய்யப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. சிறிது காலத்திற்கு பிறகு முட்டையின் விலை இந்த அளவு குறைவடைந்துள்ளதாக சந்தை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஏற்பாட்டில் தமிழின அழிப்பு வாரத்தினை முன்னிட்டு மே பதினெட்டு முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கும் நிகழ்வானது நல்லூர் தியாக தீபம் நினைவிடம் முன்பாக உணர்வுபூர்வமாக ஆரம்பமானது. முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கும் நிகழ்வினை தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளர் செல்வராய கயேந்திரன் ஆரம்பித்து வைத்தார். ஆரம்பமாகிய குறித்த இன அழிப்பு நிகழ்வானது எதிர்வரும் பதினெட்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நிறைவடையும் என்பது குறிப்பிடத்தக்கது. சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்றும் அரசாங்கம் தான் எங்கள் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கமாகும். நாங்கள் அன்று கூறியது போல ஆனையிறவு உப்பளத்தில் உற்பத்தி செய்யப்படும் பானது ஆனையிறவு உப்பு என்ற பெயருடன் விநியோகிக்கப்பட உள்ளது என கடற்தொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் மேலும் தெரிவித்துள்ளதாவது, ஆனையிறவில் உற்பத்தி செய்யப்பட்ட உப்பானது கடந்த காலங்களில் ரய என்ற பெயரில் விநியோகிக்கப்பட்டது. உடனடியாக நடவடிக்கைகள் மீள ஆரம்பிக்கப்பட வேண்டும் என்பதற்காகவே பழைய பெயரிலேயே விநியோகிக்கப்பட்டது. தற்போது ஆனையிறவு உப்பு என்ற பெயரிலேயே உப்பு விநியோகிக்கப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் உப்பின் விலை அதிகரித்துள்ளதால் தற்பொழுது மக்கள் விசனம் தெரிவித்து வருகின்றனர். இதற்கு சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுடன் கலந்துரையாடி எதிர்வரும் காலங்களில் உப்பின் விலையை குறைப்பதற்கான நடவடிக்கைகளை நாம் மேற்கொள்வோம் என அவர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. இலங்கைக்கான இந்திய தூதுவர் சந்தோஷ் ஷாவுக்கும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனையின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவுக்கும் இடையே சந்திப்பு ஒன்று இடம்பெற்றுள்ளது. குறித்த சந்திப்பு சனிக்கிழமை இடம்பெற்றுள்ளது. மேற்படி சந்திப்பின் போது இந்திய மற்றும் இலங்கைக்கு இடையிலான கூட்டாண்மையின் புதுப்பிப்புகள் தொடர்பில் கலந்துரையாடப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது.
அரசாங்கம் மாகாண சபை தேர்தலை வெகு விரைவில் நடத்தும் என்று எதிர்பார்க்க முடியாது. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் முடிவுகள் அரசாங்கத்திற்கு எதிர்மறையானதாக உள்ளதால் பிறிதொரு தேர்தலை நடத்தும் தீர்மானத்தை அரசாங்கம் தற்பொழுது எடுக்காது என்று முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச குறிப்பிட்டுள்ளார். மக்கள் மத்தியில் செயல்பாட்டு ரீதியிலான அரசியலில் ஈடுபடுங்கள். மக்களுடனான நெருங்கிய தொடர்புதான் அரசியல் இருப்பை பலப்படுத்தும். மக்களின் அடிப்படை பிரச்சினைகளை முன்னிலைப்படுத்தி பலமான எதிர்க்கட்சியாக செயல்படுங்கள் என்று முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச பொதுஜன பெரமுனையின் உறுப்பினர்களுக்கு வலியுறுத்தியுள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனையின் அரசியல் குழு கூட்டத்தில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச மற்றும் பொதுஜன பெரமுனையின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச தலைமையில் கொழும்பு விஜயரமா மாவட்டத்தில் உள்ள மஹிந்த ராஜபக்சவின் உத்தியோகபூர்வ இல்லத்தில் நடைபெற்றது. சமகால அரசியல், பொருளாதாரம் மற்றும் சமூக நிலவரம் குறித்து இதன் போது ஆராயப்பட்டது. நடைபெற்று முடிந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனை எழுச்சி பெற்றுள்ளமை தொடர்பில் பேசப்பட்டுள்ளது. கட்சியின் எழுச்சிக்காக தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச மேற்கொண்ட நடவடிக்கைகளை முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச பாராட்டியுள்ளார். இதன்போது கருத்து தெரிவித்துள்ள பொதுஜன பெரமுனையின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச, பொதுமக்களின் அடிப்படை பிரச்சினைகளுக்கு இந்த அரசாங்கம் உரிய தீர்வினை பெற்றுக் கொடுக்கவில்லை. தேசிய பாதுகாப்பு முழுமையாக பலவீனம் அடைந்துள்ளது. கடந்த ஏழு மாத காலத்துக்குள் எழுபத்தி ஒன்பது துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. இதில் ஐம்பத்தி இரண்டு பேர் உயிரிழந்துள்ளனர். இதனால் தேசிய பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தல் இல்லை என்று பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் குறிப்பிடுவது வேடிக்கையாக உள்ளது. அரசாங்கத்தின் முறையற்ற செயல்பாடுகளை சுட்டிக்காட்டும் பலமான எதிரணியாக செயல்பட வேண்டும் என்றும் பொதுஜன பெரமுனையின் உறுப்பினர்களிடம் வலியுறுத்தப்பட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான மோதல்கள் நாளுக்கு நாள் தீவிரமடைந்து வருகின்ற நிலையில் இலங்கையின் வான், நிலம் மற்றும் கடற்பரப்புகளை எந்த ஒரு நாடும் பயன்படுத்த இடமளிக்கப் போவதில்லை என்று அரசாங்கம் தெரிவித்துள்ளது. மேலும் இந்தியா பாகிஸ்தானுக்கு இடையிலான மோதல் நிலைமை தொடர்பில் இலங்கை உன்னிப்பாக அவதானித்து வருகிறது. இந்திய பெருங்கடல் பிராந்தியத்தில் ஏற்படக்கூடிய புவிசார் அரசியல் மோதல்களில் தலையிடப் போவதில்லை. அனுசேரா கொள்கைகளை தொடர்ந்தும் பின்பற்றி நாட்டின் இறையாண்மையை பாதுகாப்பதில் முழு அளவில் ஈடுபடுவதாகவும் அரசாங்கம் மேலும் குறிப்பிட்டுள்ளது. இதுகுறித்து அரசாங்கத்தின் பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெளிவுபடுத்துகையில், உலகளவிய பயங்கரவாத செயல்பாடுகளை இலங்கை அனுமதிக்காது. பயங்கரவாதத்திற்கு ஒத்துழைப்பு வழங்கவும் போவதில்லை. பயங்கரவாதத்தை ஒழிப்பதற்காக முன்னெடுக்கப்படும் சகல நடவடிக்கைகளுக்கும் ஆதரவு வழங்குவோம். பிராந்தியத்தின் நிலையான அமைதி மற்றும் மக்களின் பாதுகாப்பு என்பன எமக்கு முக்கியமாகும். பிராந்திய நாடுகள் என்ற ரீதியில் இந்தியா மற்றும் பாகிஸ்தான் ஆகிய இரு நாடுகளுமே இலங்கைக்கு பல்வேறு வழிகளில் உதவிகளை செய்துள்ளன. இரு நாடுகளுடனுமே சிறந்த ராஜதந்திர உறவுகள் உள்ளன. இருப்பினும் இரு நாட்டுக்கு எதிராக இலங்கையின் நிலப்பரப்பு, கடல் மற்றும் வான்பரப்பினை பயன்படுத்துவதற்கு இடமளிக்க மாட்டோம் என்று அவர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள்.
கனடாவின் பிரம்டன் நகரில் அமைக்கப்பட்ட முள்ளிவாய்க்கால் நினைவு தூபி நேற்று திறந்து வைக்கப்பட்டுள்ளது. தமிழின அழிப்பு நினைவகம் எனும் பெயரில் இந்த தூபி அமைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் அமைந்திருந்த நினைவு தூபி உடைக்கப்பட்ட பின்னர் அதற்கு பதிலாக இந்த தூபி அமைக்கப்பட்டுள்ளது. கனடா அரசாங்கத்தின் நிதியுதவியின் கீழ் இந்த தூபி அமைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அத்துடன் கனடாவின் பிரம்டனில் நினைவு தூபி திறக்கப்பட்டுள்ளமை எங்கள் கூட்டு வரலாற்றின் முக்கியமான ஒரு தருணமாகும் என கனடாவின் நீதியமைச்சர் ஹரின் ஆனந்த சங்கரி தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. அமெரிக்கா ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் ஓவல் மாளிகையில் தனக்கு தானே சிலை வைத்துள்ளார். கடந்த ஆண்டு தேர்தல் பிரச்சாரத்தின் போது டொனால்ட் ட்ரம்பின் மீது துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டது. இந்த துப்பாக்கிச் சூட்டில் நூலிழையில் உயிர் தப்பிய ட்ரம்ப் அந்த சம்பவத்தை நினைவு கூறும் வகையில் இவ்வாறு சிலை வைத்துள்ளதாக அந்த நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அத்துடன் குறித்த புகைப்படத்தை வெள்ளை மாளிகை தனது எக்ஸ் பக்கத்தில் பகிர்ந்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. இந்தியா பாகிஸ்தான் இடையே நடந்து வந்த கடுமையான மோதல் அமெரிக்காவின் மத்தியஸ்தத்தால் சண்டை நிறுத்தம் அமலுக்கு வந்தது. இது குறித்து அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இரு நாடுகளும் சண்டை நிறுத்த ஒப்பந்தத்தை செய்ததாக முதலில் தெரிவித்தார். அதன் பிறகு இந்தியா மற்றும் பாகிஸ்தான் தரப்பிலிருந்து சண்டை நிறுத்தம் தொடர்பாக அறிவிக்கப்பட்டது. இதனால் இரு நாட்டு எல்லை பகுதிகளிலும் அமைதி திரும்பி வருகிறது. இரவில் சில அத்துமீறல்கள் இருந்தாலும் பெரிதாக சண்டை நடக்கவில்லை. இதனால் மூன்று நாள் சண்டை முடிவுக்கு வந்தது. இந்த நிலையில் ராஜஸ்தான் மாநிலம் ஜெய்சால்மார் நகரத்தில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக ஏழு முப்பது மணி முதல் காலை ஆறு மணி வரை மின்தடை அமல்படுத்தப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் மக்கள் தங்கள் வீடுகளிலும் சுற்றுப்புறங்களிலும் உள்ள விளக்குகளை அணைத்து வைக்க வேண்டும் எனவும் மாவட்ட நிர்வாகம் தெரிவித்துள்ளது. டெல்லியில் டெல்லியில் ஆபரேஷன் செந்தூர் குறித்து முப்படை அதிகாரிகள் air master A K Bharti, lieutenant general Rajiv, vice admiral Pramod, major general Sarita ஆகியோர் இணைந்து செய்தியாளர்களை சந்தித்தன. அப்போது பயங்கரவாத கட்டமைப்புகளை தகர்க்கவே ஆபரேஷன் செந்தூர் நடத்தப்பட்டது. ஒன்பது பயங்கரவாதி முகாம்கள் குறிவைத்து நடத்தப்பட்ட தாக்குதலில் அவை அனைத்தும் அழிக்கப்பட்டது. அஜ்மல் கசாப் போன்ற தீவிரவாதிகளை உருவாக்கிய பயிற்சி மையங்கள் மீதும் தாக்குதல் நடத்தினோம் என தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.